கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் காதல் கண்டு கொண்டேன் இரு போகும் தூரத்திலே நிலவை கண்டு கொண்டேன். வெண்ணிலா வெளிச்சம் கிண்ணத்தில் விழுந்து நிறைந்தான் வழிந்தான் மகிழ்ச்சி. வெண்ணிலா வெளிச்சம் கிண்ணத்தை உடைத்தால் உயிரை உடைப்பால் ஒருத்தி. என் கண் பார்த்தது என் கை சேருமோ, கை சேராமலே கண்ணீர் சேருமோ. That's easy. Ajith.
That was wonderful.
சில நாட்களுக்கு முன்னாடி தான் துபாயில நடந்த கார் ரேஸ்ல அஜித் குமாரும் அவருடைய டீமும் இந்தியாவுடைய சார்பில் கலந்துகிட்டு 3வது இடத்தை பிடிச்சிருந்தாங்க. அந்த கார் ரேஸ் நடந்து முடிஞ்ச பிறகு ajith அவர்கள் தன்னுடைய ஃபேன்ஸ்க்காக ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. என்னுடைய ஃபேன்ஸ் யாரும் ப்ளீஸ் சண்டை போட்டுக்காதீங்க, லைஃப் is very short, சந்தோஷமா இருங்க, உங்களுடைய குடும்பத்தை நீங்க பாத்துக்கோங்க. ajith வாழ்க விஜய் வாழ்கன்னு சொன்னதெல்லாம் போதும், நீங்க எப்ப வாழ போறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. இந்த வீடியோ அவருடைய ரசிகர்களுக்கு மத்தியில ரொம்பவே பிரபலமாச்சு. அதை தொடர்ந்து துபாய் ரெஸ்டாரண்ட்ல அஜித்காக ajith ரசிகர் ஒருத்தர் பாடிய பாட்டுடைய வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல trending ஆகிட்டு இருக்கு. அந்த ரசிகருடைய பாட்டை மெய் மறந்து கேட்ட ajith அவர்கள் அவருக்கு கை கொடுத்து அவரை கட்டி அணைத்து வாழ்த்துக்களும் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த பாட்டை பாடி முடிச்ச உடனே உங்க பேர் என்ன அப்படின்னு ajith அவர்கள் கேட்ட பொழுது அந்த ரசிகரும் என்னுடைய பேர் அஜித்னு சொன்னதுமே ajith அவர்கள் சர்ப்ரைஸ் கலந்த ஒரு ஷாக்கிங் ரியாக்ஷன் கொடுத்திருந்தாரு. இந்த வீடியோவை நீங்க பாத்தீங்களா? இந்த வீடியோ பத்தினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.